கல்வனின் காதலி அத்தியாயம் 17. தண்ணீர் கரையில். 5 நிமிஷத்திற்கெல்லாம் அந்த தெருவீதியில் மனுஷியர் யாரும் இல்லாமல் போயினர். காயம்பட்டு கீழே கிடந்தவன் கூட எழுந்து ஓடிப்போனான். நாய்கள் மட்டும்தான் ஆங்காங்கு தூரதூரமாய் நின்று குரைத்து கொண்டே இருந்தன. முத்தையன் சாவதானமாய் ஊரை விட்டு நடந்து சென்றான். அவன் வந்த காரியம் நிறைவேறவில்லை. சாப்பாடு கிடைக்கவில்லை, பசி தீரவில்லை. ஆனாலும் அவன் உள்ளத்திலே ஒரு பெரிய உற்சாகம் தோன்றியிருந்தது. அவனுடைய உடம்பிலிருந்த சோர்வெல்லாம் அந்த நேரம் எங்கேயோ போய்விட்டது. இன்னதென்று விவரிக்க முடியாத ஒரு கிளர்ச்சி அவன் உள்ளத்தில் தோன்றியது போலவே உடம்பிலும் ஏற்பட்டிருந்தது. சுருக்கமாகச் சொன்னால் அவன் அப்போது வெற்றி வெறியில் முழுகியிருந்தான். உலகத்திலே கோழைகள் தான் அதிகம். உயிருக்கு துணிந்த ஒருவன் உயிர்பற்றுள்ள 100 பேருக்குச் சமானம் என்பதை அவன் அப்போது அனுபவத்தில் கண்டான். ஏற்கெனவே முரட்டுச் செயல்களில் பிரியமுள்ள அவனுக்கு இந்த அறிவு அளவிலாத உற்சாகத்தை உண்டு பண்ணியது. நட்சத்திரங்களின் மங்கலான வெளிச்சத்தில் குருட்டாம் போக்காய் வழியை கவனியாமல் நடந்து கொண்டு போனவன் அறுவடையான ஒரு சோள கொல்லையை அடைந்தான். அதிலே குருவி ஓட்டுவதற்காக போட்டு இருந்த பரண் ஒன்று இருந்தது. அதில் ஒருவரும் இல்லையென்பதைக் கண்டு ஏறி படுத்து கொண்டான். வெகுநேரம் வரை தூக்கம் பிடிக்கவில்லை, புரண்டு கொண்டிருந்தான். அவனுடைய உள்ளத்தில் ஒன்றின்மேல் ஒன்றாக எத்தனையோ எண்ணங்கள் அலையெறிந்து வந்து கொண்டிருந்தன. அவற்றில் அபிராமியும் கல்யாணியும் அதிகமாக இடம் பெற்றிருந்தார்கள் என்று சொல்லவும் வேண்டுமோ? முத்தையனுக்கு முன்னால் ஒரு பெரிய தலை வாழை இலை போட்டிருக்கிறது. அதில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் வீட்டில் குசேலருக்கு பரிமாறி இருந்தது போல் உணவு வகைகள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. சாதம், கறிவகைகள், பட்சணங்கள் எல்லாம் போர் போராய் குவிந்திருக்கின்றன. முத்தையன் அவற்றை அள்ளிச் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான். சமையற்கார குண்டோ தரன் ஒருவன் தட்டில் சாதம் கொண்டு வருகிறான். அவன் சாதம் போட போட முத்தையன் இன்னும் போடு என்று சொல்கிறான். பரிசாரகனுக்கு கோபம் வந்து, இனிமேல் உன் தலையிலே தான் போட வேணும் என்று தாம்பாளத்தை முத்தையன் தலையில் போடுகிறான்.